வணக்கம். பல்லாவரம் தெருக்களில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடிக்க தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் உத்தரவு. செங்கல்பட்டு மாவட்டம் தாம்பரம் மாநகராட்சியில் வரும் பல்லாவரம் பகுதியில் உள்ள மார்க்கெட் பகுதி மற்றும் தெருக்களில் செல்லும் மாடுகளால் பள்ளிக்கு செல்லும் சிறுவர் சிறுமியர்கள் மற்றும் பெண்கள் அனைவரும் ஒருவிதமான அச்சத்துடன் சென்று வருவதால் மாடுகளை பிடிப்பதற்கு தாம்பரம் மாநகராட்சியில் பொதுமக்கள் தரப்பில் புகார் அளிக்கப்பட்டது. இந்த புகாரின் அடிப்படையில் தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் உத்தரவின் பெயரில் பல்லாவரம் மார்க்கெட் பகுதி மற்றும் தெருக்களில் சுற்றித் திரியும் மாடுகளை பிடித்து மாநகராட்சி பணியாளர்கள் கால்நடைகள் பிடிக்கும் வாகனத்தில் ஏற்றினார்கள். மேலும் சினை மாடுகளை பிடித்து வாகனத்தில் ஏற்றிவிட்டதாக மாட்டின் உரிமையாளர்களுக்கு தகவல் வந்தவுடன் அந்த இடத்தில் ஒன்று கூடிய மாட்டின் உரிமையாளர்கள் ஜிஎஸ்டி சாலையில் கேட்பாரற்று சுற்றித் திரியும் மாடுகளை பிடியுங்கள் எனவும் தெருக்களில் உள்ள மாடுகளை பிடிக்க கூடாது என மாநகராட்சி பணியாளர்களிடம் வாக்குவாதத்தில் ஈடுபட்டனர். உடனடியாக சம்பவ இடத்திற்கு வந்த பல்லாவரம் காவல் நிலையத்தின் காவலர்கள் தாம்பரம் மாநகராட்சி சுகாதார ஆய்வாளர் செல்வராஜ் மற்றும் சுகாதார மேற்பார்வையாளர் விவேக் ஆகியோரிடம் மாட்டின் உரிமையாளர்கள் சினை மாடுகளை இறக்கி விடுமாறு பேச்சுவார்த்தை நடத்தினார்கள். பொதுமக்கள் இடத்திலிருந்து புகார் வந்துள்ளதால் மாடுகளை பிடிப்பதாக மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தார்கள். சினை மாடுகளை விடுவிக்குமாறு மாட்டின் உரிமையாளர்கள் கேட்டுக்கொண்டதன் பேரில் மாடுகளுக்கு அபராதம் விதித்து வாகனத்தில் இருந்து இறக்கி உரிமையாளர்களிடம் ஒப்படைத்தார்கள். மேலும் பிடிபட்ட மாடுகள் அனைத்தும் காஞ்சிபுரம் மாவட்டத்தில் உள்ள மாட்டுத் தொழுவத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு அங்கு பராமரிக்கப்படும் எனவும் மாட்டின் உரிமையாளர்கள் வந்து கேட்கும் பொழுது முதல் தடவையாக ரூபாய் 2000 அபராதம் விதிக்கப்படும் எனவும் மறுபடியும் அதே மாடு சாலையில் சுற்றித் திரிந்தால் இரண்டாவது தடவையாக பிடிபடும் பொழுது அதிகம் அபராதம் செலுத்தி எடுக்க வேண்டும் எனவும் தாம்பரம் மாநகராட்சி அதிகாரிகள் தெரிவித்தார்கள்.